ஹா ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது பார்வதிக்காக கம்ருதீன் ஒரு கேள்வி கேட்க அதுக்கு வந்து Vijay Sethupathi மலைச்சு போகிற மாதிரி ஒரு பதிலை சொன்னது செம்ம டச்சபுளாக இருந்துச்சு. அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில பேர் சொன்னாங்க ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் நல்லா சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு. ரொம்ப நன்றி. அது அதுவே தானாக வரும்ல. ஸோ இப்போ என்னென்னா, நம்ம Vijay Sethupathi அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார், உங்கள்கிட்ட ஏதாவது ஏ என்னை பற்றி கேள்வி கேட்கணுமா கேளுங்க அப்படின்னு சொல்லி. பிரவீன்காந்த் வந்து நீங்கள் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் சார், நீங்கள் சாஃப்டான கேரக்டர், அதிகமாக வந்துட்டு ரொம்ப மரியாதை கொடுக்குற கேரக்டர், உங்கள் மனசை எது பாதிச்சிருக்கு? எவிக்ட் ஆகும்போது நீங்கள் தானே எவிக்ட் பண்ணுறீங்க, இப்போ ஏதாவது உங்களை பாதிச்சிருக்க, எந்த கண்டஸ்டண்ட்டால் பாதிச்சிருக்கு அப்படின்போது நான் அதை பற்றி மைண்டில் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏற்றுக்கிட்டேன்னா எனக்கு காயப்படுத்தும், அதனால் இன்னொருத்த மேலே நான் பா பாசத்தை வைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் மைண்டில் ஏற்றுக்கிறது கிடையாது. சைக்கிளில் சப்போஸ் ஓட்டும் போது கீழே விழுந்துட்டா எந்திரிச்சு திரும்ப ஓடு, அவ்வளோதான் நான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. திவாகர் வந்து என்னென்னா, நீங்கள் ரொம்ப அதான் ஹோஸ்ட்டாக இருக்கும்போது கரெக்டாக நீங்கள் ஈக்குவலாக எல்லோரும் ட்ரீட் பண்ணுறீங்க சார், ஆனாலும் உங்கள் மேலே எதிர்மறையாக விமர்சனங்கள் வைக்கிறாங்களா, அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அழகாக என்ன சொன்னார்னா, அது அவங்களோட வேலை, இது என்னோட வேலைன்னு முடிச்சு விட்டார். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நம்ம நிரூபிக்க முடியாது, ஏன்னா டைம் வேஸ்ட்டு, டைம் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக முடித்தார். ரொம்ப அழகான கருத்து. அமித் அவர்கள் சீசன் நைன் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் அழகான ஒரு வார்த்தையை சொன்னார். என்னென்னா, இல்லை எனக்கு பார்க்க டைம் இருக்காது, பட் இருந்தாலும் நான் டவுன்லோட் பண்ணி அடுத்த நாள் பார்ப்பேன், அப்போ தானே என்னால் வந்து ஃபுல்லாக கேட்க முடியும்னு. டவுன்லோட் பண்ணி பார்ப்போன்னா ஃபுல்லாக ஃபுல் எபிசோடு தான் பார்த்துருக்காரு போல இருக்குது. அப்போ லைஃப் ஃபுல்லாக பார்க்கல, ஏன்னா நிறைய விஷயங்கள் லைவில் தான் நம்மளுக்கு தெரிய வருது, அதனால் கேட்டேன். சூப்பர், அவர் கரெக்டாக ஜென்யூனாக சொன்னார். கமருதீன் வந்து ரொம்ப அழகான வார்த்தை அப்போ தான் வைக்கிறார். விஜே பார்வதிக்காக நான் இந்த வந்து கேட்குறேன் sir, this is for Paru sir. என்னென்னா நீங்கள் ஒரு அண்ணனா நிறைய கருத்துக்களை அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க, அண்ணனா நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்காக ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லுங்கள் சார், ஏன்னா அவங்க இதை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் விஜே பார்வதிக்காக அங்கே கேட்குறாரு. அப்போ Vijay Sethupathi அவர்கள் பாரு பற்றி என்ன தெரியுமா சொல்கிறாரு, பாருவோட அறிவை பார்த்து நான் ரொம்ப மலைச்சு போயிருக்கேன் ஆ அப்படி சொன்ன அடுத்த நிமிஷமும் அந்த பக்கம் கிளாப்ஸ், இந்த பக்கம் பிரஜனியும் சாண்ட்ராவும் காப்பாடுறாங்க, சரியான கிளாப்ஸ் கொடுக்குறாங்க. நான் மலைச்சு போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட நான் ஒரே ஒரு வேண்டுகோள், எப்படி வேண்டுகோள் வச்சேன் என்னென்னா, நல்ல அறிவு எந்த இடத்துல நம்ம வந்துட்டு அதை பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்துங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா பெரிய இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அது மட்டும்தான், மற்றபடி சூப்பரான ஒரு திறமையான ஒரு போட்டியாளன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்களோட அறிவை பற்றி இவர் மட்டும் கிடையாது, உள்ளே இருக்க பிக் பாஸே வந்துட்டு அந்த ஐம்பதாவது நாள் முடியும் போது, பாரு உங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, இது மாதிரி யாருக்காவது ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்க்கு சொல்லியிருப்பாங்களா?
யாருக்கும் சொன்னது கிடையாது. அதே மாதிரி கண்டென்ட் வரல கண்டென்ட் வரல எல்லாருக்கிட்டையும் சொன்ன Bigboss ஒரு வாட்டியாவது விஜே பார்வதி கிட்ட சொல்லியிருப்பார், சொன்னதே கிடையாது. அவரே கண்டிப்பாக சொல்லியிருப்பார், அவருக்கு தோணிருக்கும் கண்டிப்பாக. என்ன ஒன்று, விஜே பார்வதி வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை, bye, good bye, best of luck, good luck, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் சமமாசாக இருந்திருக்கும். ரைட், எது எப்படியோ இப்போ அவங்க வந்துட்டு விஜே பார்வதி பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்களே, அதுவே மாஸ். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதுவும் என்ன மூமெண்ட்னா, பார்வதிக்காக கமருதீன் கேட்குறதும் அதுக்கு Vijay Sethupathi பதில் சொல்கிறதும் சூப்பராக இருந்துச்சு. பாய் நண்பர்களே.